Hello friends, welcome back A P Astro channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதமானது ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸ்டார்ட் ஆன இந்த செப்டம்பர் மாதம் ரொம்பவே முக்கியமான மாதம் என்பது குறிப்பிடப்படுது. இந்த மாதத்தில் நிறைய முக்கியமான சம்பவங்கள் வானத்தில் நடக்கும். அதனால் இது எச்சரிக்கையான மாதம் என்று சொல்லலாம். சமீபத்தில் தான் இந்த மாதத்தில் மிக முக்கியமான எச்சரிக்கையான சம்பவம் நடந்தது. அது என்னைக்குன்னா செப்டம்பருடைய ஏழாம் தேதி அன்னைக்கு இந்த ஆண்டுடைய இறுதி சந்திர கிரகணமானது நடந்தது. அதனுடைய சோத காலமே முடியக்கூடாத காலத்தில் இப்போ அடுத்த கிரகணமானது ஆரம்பமாக போகுது. அது என்னைக்கு ஆரம்பமாக போகுதுன்னா செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய ஐந்தாம் நாள் கிழமை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. அன்னைக்கு மகாலயபட்ச அமாவாசை நிறைஞ்ச இந்த அமாவாசையில் இந்த ஆண்டுடைய இறுதி கிரகணமான சூரிய கிரகணம் நடைபெற இருக்கு. இந்த கிரகணம் வலுவாக கன்னி ராசியில் நடைபெற போகுது. ஏன்னா சூரியன் கன்னி ராசியில் பயணம் செய்யும் போது இந்த கிரகணமானது ஏற்படுது. இந்த கிரகணம் ஏற்படக்கூடிய அன்னையிலிருந்து கிரகண சூத காலத்தால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் கிரகண பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு கிரகண பலன் என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த சூரிய கிரகணம் ஏற்படுறது எந்த விதத்தில் வந்து இந்தியாவில் பாதிப்பை ஏற்படுத்தும், இந்தியாவில் தெரியுமா தெரியாதா, இந்த சூரிய கிரகணம் நடைபெறக்கூடிய அன்னைக்கு உங்கள் ராசிக்காரங்க என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் ஷேர் பண்ண போகிறேன். முதல்ல அந்த விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறமேட்டு உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இந்த கிரகணத்திலிருந்து கிடைக்குங்கிறத நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியுமா தெரியாதா, இந்த நாளில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற ஆன்மீக விஷயங்களை வந்து வாங்க பார்க்கலாம். ஸோ நடைபெறக்கூடிய இந்த சூரிய கிரகணம் அன்னைக்கு என்ன செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறத தான் உங்களுக்கு விளக்கமாக ஷேர் பண்ண போகிறேன். சூரிய கிரகணம் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நிகழ இருக்கு. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது. ஏன்னா இந்த ஆண்டின் கடைசி சூரிய கிரகணம் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு நேரத்தில் நிகழ்வதாக பதிவாகிறது. நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம் அதனால் இந்தியாவில் தெரிய வாய்ப்பு கிடையாது.
ஆக்சுவலி இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் கடந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு நிகழ்ந்தது. அதே நாளில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் மீன ராசிக்கு பயிற்சி அடைந்தார். இதன் காரணமாக இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக அமைந்தது. இருப்பினும் இந்த சூரிய கிரகணமும் இந்தியாவில் தெரியல. இந்த ஆண்டின் இரண்டாவது கடைசி சூரிய கிரகணமும் கூடிய விரைவில் நிகழ இருக்கு. இந்த இரண்டாவது சூரிய கிரகணமும் இந்தியாவில் தெரியாது. செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி எப்போ நடக்க போகுதுன்னு பதிவாகுதுன்னா இரவு பதினோரு மணிக்கு தொடங்கி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை மூணு இருபத்தி நாலு மணி வரைக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட இரவு நேரத்தில் இந்த சூரிய கிரகணம் ஏற்படுறதுனால இந்தியாவில் இந்த கிரகணம் வந்து பார்க்க முடியாது. ஆனால் இரண்டாவது சூரிய கிரகணம் வந்து அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, பிஜி மற்றும் அட்லாண்டிக் பெருங்கடல் போன்ற பகுதிகளில் தென்படும். இந்த சூரிய கிரகணத்தன்னைக்கு வானத்தில் என்ன நிகழ்வு ஏற்படும் அப்படிங்கிறத சொல்கிறேன். கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு மறைக்கும் இருள் நிறைந்து காணப்படும். அதாவது கிரகண நேரத்தில் வானம் இருள் சூழ்ந்து காணப்படும். சூரிய கிரகணம் பொறுத்த வரைக்கும் சூரியன் மறைந்து இந்த நாளில் காணப்படும். இதுதான் சூரிய கிரகணம் என அழைக்கப்படுது. கோள்கள்லாம் வந்து சுற்றி வரும்போது சூரியனுடைய ஒளி பூமியின் மீது படாதவாறு கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னு நடுவு நிலவு வந்து மறைத்து கொள்ளும். இதனால சூரிய கதிர்கள் பூமியின் மீது சில மணி நேரங்களில் படாமல் இருக்கும். ஸோ அதனால தான் இந்த கிரகணத்தின் போது சில விஷயங்கள் செய்யணும், சிலது செய்யக்கூடாது என்பது சொல்லப்படுது. அதில் கிரகணத்தின் போது செய்ய வேண்டிய விஷயங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. தர்பை அல்லது துளசி இலைகளை உணவு மற்றும் தண்ணீரில் போடணும். அதனால் கிரகணத்தின் எதிர்மறை தாக்கம் அதில் ஏற்படாமல் இருக்கும். கிரகணத்திற்கு பிறகு அவற்றை உட்கொள்வதற்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் ரெண்டாவது செய்ய வேண்டியது, கிரகணத்தின் போது கடவுள் வழிபாட்டில் அதிகபட்ச நேரத்தை செலவிடணும். அப்படி செலவிடுவது உங்களுக்கும் மனதுக்கும் நல்லது. அப்புறம் மூணாவது, வீட்டு பூஜரை கதவை மூடி வைக்கணும். ஏன்னா கோவில்கள் கதவுகளே மூடப்பட்டிருக்கும், அதனால் பூஜரை கதவும் மூடி இருக்கணும். இது மூன்று விஷயமும் கட்டாயம் செய்யணும். அப்புறம் கிரகணத்தின் போது செய்யக்கூடாத விஷயங்கள் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு ஒன், கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். எனவே இந்த நேரத்தில் எந்த சுபகாரியமும் செய்யக்கூடாது. ரெண்டாவது, கிரகணத்தின் போது பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். மூணாவது, சூரிய கிரகணத்தின் போது உணவு சமைக்கவோ காய்கறி நறுக்கிறதோ உரிக்கிறது போன்ற வேலை செய்கிறதோ உணவு உண்ணவோ கூடாது. அப்புறம் நாலாவது, கர்ப்பிணிகளாக இருக்கிறவங்க இந்த நேரத்தில் கத்தி, கத்திரிக்கோல் அல்லது கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. அவற்றை கையில் எடுக்கிறதே ஆபத்து, அதனால் எடுக்காதீங்க. அப்புறம் ஐந்தாவது, கிரகணத்தின் போது ஊசியால் நூல் கோர்ப்பது, தையல் வேலை பார்ப்பது போன்றவை கூடாது. மீறி செய்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். ஸோ இந்த ஐந்து விஷயங்களும் செய்யக்கூடாது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் இந்த ஐந்து விஷயங்களுமே செய்யாதீங்க.
ஸோ சூரிய கிரகணத்தை பற்றி ஃபுல் டீட்டெயிலை இப்போ சொல்லிட்டேன். இப்போ கிரகணம் நடக்கிறதுனால உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு பலன்கள் என்னங்கிறத சொல்கிறேன். வாங்க உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்குவீங்க. துலாம் ராசி சித்திரை மூணு நாலு பாதங்களை பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. நினைத்ததை சாதிப்பதில் உறுதியாக இருந்து வரக்கூடிய உங்களுக்கு கிரகணத்திலிருந்து நன்மைகள் நடைபெறும். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் உங்கள் செயல்களை வேகத்தை ஏற்படுத்துவார். எழுத்தோம் கவுழ்த்தோம் என சில முடிவுகள் மேற்கொள்ள வைக்கிற மாதிரி இருக்கு. ஸோ எடுத்தோம் கவித்தோம் என சில முடிவுகளை மேற்கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்தில் நெருக்கடியும் தொழிலில் பிரச்சனைகளும் உண்டாகும். ஞான மோட்சக்காரகன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பணம் வந்து கொண்டிருக்கும். நடக்க வேண்டிய வேலைகள் நடந்து கொண்டே இருக்கும். முயற்சிகளில் தவறு ஏற்பட்டாலும் அவற்றை மாற்றம் செய்யக்கூடிய நிலை ஏற்படும். பாக்கிய குருவின் பார்வை ராசிக்கு கிடைப்பதால் பிரச்சனைகளை உங்களை நெருங்காம போகும். அந்தஸ்து உயரும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். நீண்ட நாள் முயற்சிகள் வெற்றி பெறும். தடைப்பட்டு வந்த வேலைகள் நடந்தேறும். உறவினர்கள் வகையில் ஆதாயம் உண்டாகும். சகோதரர்கள் உதவியாக இருப்பாங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். அதுவும் ராசி அதிபதி சாதகமாக இருப்பதால் மனதில் நிம்மதியும் எடுத்த வேலைகளில் லாபமும் கிடைக்கும். குடும்பத்தில் கூட நிம்மதி ஏற்படும். குடும்பத்திலையும் நிம்மதி ஏற்படும். குடும்பத்தில் உங்களுக்கு கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வரும். நீண்ட நாட்களாக விற்க முடியாமல் இருந்த சொத்தை விற்க முடியும். புதிய முயற்சிகளை எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். ஸோ பணியாளர்கள் வந்து கவனமாக செயல்படணும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு சுவாதியில் பிறந்த துலாம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நியாயம் நேர்மை மிக்க உங்களுக்கு இந்த கிரகணத்திலிருந்து கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். ஆக்சுவலி அஞ்சில் சஞ்சரித்து வரக்கூடிய ராகு வந்து ஏழாவது குரு பார்வை இருக்கிற மாதிரி இருக்குது. எதிர்வர பிரச்சனைகள், சங்கடங்கள், சிக்கல்கள் எல்லாவற்றையும் சமாளித்து கொள்ள முயற்சி பண்ணும். குரு பார்வை ஐந்தாவது இடத்தை விட்டு ராசியை விட்டு விலகிறதால் செயல்களில் தடை தாமதம், குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை ஏற்படும். சிலருக்கு பிள்ளைகளால் நெருக்கடி, பூர்வீக சொத்துல பிரச்சனை சந்திக்க நேரிடும். உங்கள் லாபாதிபதி சூரியன் விரயஸ்தானத்தில் சந்திப்பதால் செலவுகள் பல வழியில் அதிகரிக்கும். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் உங்கள் செயல்களை வேகத்தை ஏற்படுத்துவார். ஸோ அவசர முடிவுகளை மேற்கொள்ள வைப்பார். அதனால் சங்கடத்திற்கு ஆளாகலாம். ஸோ தேவையான இதை வந்து யோசித்து எல்லாத்தையுமே பொறுமையாக பண்ணணும் என்பது தான் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் துலாம் ராசி விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. புத்தி சாதுரியமும் பிறருடைய பார்வைக்கு நல்லவராகவும் நேர்மையாகவும் வாழக்கூடிய உங்களுக்கு இந்த கிரகணத்திலிருந்து பாகிஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவால் செல்வாக்கு அதிகரிக்கும். பெரியோர் உதவி ஆதரவு கிடைக்கும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்த முடியும். புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். இழுப்பறியாக இருந்த பூர்வீக சொத்து விவகாரம் சாதகமாகும். சகோதரர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க.
அதிசாரமாக ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவால் பார்த்து வரக்கூடிய வேலையில் நெருக்கடி ஏற்படும். அப்புறம் ராஜகிரகமான சூரியனும் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் கிரகணம் ஏற்படும் போது பணியாளர்கள் கவனமாக செயல்படுவது நல்லது. ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய், ஐந்தாவது வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு எல்லா வகையிலும் சோதனைகளை உண்டாக்குவார். குடும்பத்தில் ஒரு நிமிடம் இருந்தது போல் அடுத்த நிமிடம் நிம்மதி இல்லாமல் போகும். உறவுகளுக்குள்ளே கூட இணக்கமான நிலையில் விரிசல்கள் ஏற்படும். குருவின் பார்வைகள் உங்களை ஓரளவிற்கு பாதுகாக்கும். தேவைக்கேற்ப பணவரவு இருக்கும். மனதில் நிம்மதி இருக்கும். எந்த பாதிப்பு வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். ஸோ நோயின்றி ஆரோக்கியமாக வாழக்கூடிய நிலை இருக்கும். இந்த மாதிரி ஒரு பக்கம் நன்மையும் ஒரு பக்கம் கவனமாகவும் இருக்கணும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசிக்காரங்க இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. துலாம் ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் கிரகணத்திலேருந்து பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். நன்றி.